துரையை கூப்பிடுறாங்க. துரையும் வர்றாரு. அப்போ மாலை எடுத்து மணி மாலையை போட்டு விட்டு மோதிரம்லாம் போட்டு விடுறாரு. கங்க்ராச்சுலேஷன்ஸ் அப்படின்னு சொல்றாரு. Thanks மாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவோட காலையும் அவங்க அம்மா காலையும் விழுகிறாங்க. ரத்தனம் சொல்றாரு, இன்னாச்சும் இந்த ரவுடித்தனத்தெல்லாம் விட்டுட்டு பேசாம ஒழுங்கா வாழ்க்கையை பாருடா அப்படின்னு சொல்றாரு. தனம் காலையும் அவங்க மாமா காலையும் விழுகிறாங்க. டேய் அழகா இருக்குடா நீ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க தனம். அடுத்தது பொண்ணை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொன்னோன்னே சாரி எடுத்துட்டு போய் பாரதிக்கு புடவை கொடுக்கறதுக்காக தனம் போறாங்க. தனம் அந்த புடவை கொடுத்துட்டு சீக்கிரம் மேக்கப் பண்ணிட்டு ரெடியா இருங்க, நான் வந்தோடனே கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தனம் அங்கிருந்து போயிடுறாங்க. அடுத்து நம்ம ஆதியை காமிக்கிறாங்க. ஆதி உரு உரு அப்படிங்கிற மாதிரி ஒரு சவுண்டு கேக்குது. அந்த சவுண்டை கேட்டுட்டு டே இவன் என்னடா உரு உருன்னு இருக்கிறேன், எங்கேயோ சவுண்டு கேக்குதுன்னு பார்த்தா இவங்கிட்ட இருந்து சவுண்டு கேக்குது அப்படின்னு பக்கத்துல போங்கிறாங்க. போறப்ப பார்த்தா டே கட்டி ஊத்துருக்காடா அப்படின்னு சொல்லி கருப்பு சட்டைக்காரன் சொல்றாரு. டே நம்ம தானே நல்லா டைட்டா கட்டி வச்சிருந்தோம், அவன் எப்படிடா அவன் சும்மா இருடா அப்படின்னு சொல்லும் போதே பாத்தீங்கன்னா ஓ நெஞ்சிலே ஒரு ஒத்த வைக்கிறாரு ஆதி. அந்த கருப்பு சட்டைக்காரன் அப்படி பறந்து போய் விழுகிறாரு. நிஜமானே கட்டா அவுத்துட்டாரு. சும்மா துவம்சம் பண்ணிட்டு அங்கிருந்து போறாரு, வெளியே ஓடுறாரு. அப்போ இன்னொரு ரவுடி அண்ணா வர்றாரு. என்னடா இப்படி கிடக்குறீங்க அண்ணா, நல்லா தானா கைத்து போட்டு அவனை கட்டி வச்சிருந்தோம், எங்களை அடிச்சு போட்டுட்டு தப்பிச்சு ஓடிட்டானே அப்படின்னு சொல்றாங்க. மூணு பேரும் அதுக்கப்புறம் வெளியே வர்றாங்க. எங்க காணாமன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டான் போல இருக்கு, இந்த ரூம்ல தான் ஒளிஞ்சிருக்கானே அப்படின்னு இன்னொரு ஆள் சொல்றாரு. டேய் என்னவோ பெருசா பிஸ்தா மாதிரி சொன்னீங்க, எங்கடா அவன் உள்ளுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிறான், கதவை தட்டி வர சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு ரவுடி கதவை தட்டும் போதே பாத்தீங்கன்னா உள்ள கருப்பு சட்டை வெள்ளை வேஷ்டி போட்டுட்டு அங்க பக்கத்திலே ஒரு சாமி போட்டோ இருக்கு, அங்க குங்குமம் இருக்கு. வாசு மாதிரி குங்குமத்தை எடுத்து வச்சுக்கிட்டு வந்த அந்த கதவை ஒரு ஒத வைக்கிறாரு. கதவை அப்படியே பறந்துட்டு போய் விழுகுது. கூடவே அந்த கதவை தட்டிட்டு இருந்தா ரவுடி அண்ணனும் பறந்து போய் விழுகிறாரு. சும்மா அடி பட்டாய் கலப்புறாரு. மூணு பேர் அலறி போயிடுறானுங்க. ஒருத்தர் கேக்குறாங்க, எங்கடா என் ஃப்ரெண்டு தமிழ் அப்படின்னு சொல்லி நங்கு நங்குன்னு முகத்திலே குத்து குத்துன்னு குத்துறாங்க. அண்ணா எனக்கும் இந்த கடத்தலுக்கும் சம்பந்தமே இல்லை, துரை அண்ணன் தான் கடத்த சொன்னாரு, நான் கடத்தணும். சரி தமிழ் எங்க சொல்லு, பக்கத்துல ஒரு புது பில்டிங் கட்டிட்டு இருக்காங்க அண்ணன், அங்கதான் அவங்க வச்சிருக்காங்க. அடுத்தது துரையை காமிக்கிறாங்க. துரைக்கு ஒரு போன் கால் வருது. என்னடா ஏதாச்சும் பிரச்சனையா அப்படின்னு கேக்குறாரு மணி. அதெல்லாம் ஒண்ணு இல்ல மாமா அப்படின்னு சொல்லிட்டு போன் எடுத்து ஹலோ சொல்லுடா அண்ணா, அந்த ஆதி எங்களை எல்லாம் அடிச்சு போட்டு தப்பிச்சு ஓடிட்டானே. டேய் நீங்க என்னடா பண்ணிட்டு இருந்தீங்க லூசு பசங்களா, உங்களை எல்லாம் வேலைக்கு வச்சுட்டு பெரிய தப்புடா அப்படின்னு கண்ணா பின்னான்னு திட்டிக்கிட்டு இருக்காரு. ஆனா திட்டிட்டு இருக்காரு, வெளியே அப்படி சிரிச்சிட்டு பேசுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு துரை. இப்ப என்னென்ன பண்றது, முதல்ல அந்த தமிழை ஏதாச்சும் பண்ணானா மேலன்னு தள்ளி விட்டுருங்க அவளை அப்படின்னு சொல்றாங்க. பேசிட்டு இருக்கும் போது ரத்னம் வர்றாரு. சும்மா இந்த நேரத்துல கூட போனா பேசிட்டு போன குடு அப்படின்னு புடிங்கிட்டு போயிடுறாங்க ரத்னம். அடுத்தது வாசுவோட வண்டி எடுத்துக்கிட்டு ஆதி வேகமா வர்றாரு. தமிழ் அந்த அடைச்சு வச்சிருக்காங்க பாருங்க, அந்த இடத்துக்கு வந்துடுறாரு. உள்ள வந்து அந்த ஆளுகளை பூரா சும்மா துவம்சம் பண்ணிட்டு தமிழை ஒரு பக்கம் கட்டி வச்சிருக்காங்க. தமிழ் இருக்கிற இடத்துக்கு எப்படியோ போயிடுறாரு. தமிழை கட்டி வச்சிருக்காங்க. அந்த கட்டை அவுத்துட்டு இருக்கும் போது ஃப்ரெண்டு நீங்க வருவீங்கன்னு எனக்கு தெரியும் ஃப்ரெண்டு. சரி சரி ஃப்ரெண்டு, நம்ம உடனே இப்போ கல்யாணம் நடக்கிற கோயிலுக்கு போகணும், அம்மாவுக்கும் துரைக்கும் நடக்கிற கல்யாணத்தை நிறுத்தணும் வா சீக்கிரம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவை தூக்கிட்டு போறாங்க. கீழே இறங்கி வரும்போது அந்த ரூம்ல இருந்து ஏதோ ஒரு சவுண்டு கேக்குற மாதிரி இருக்கு. ஃப்ரெண்டு நீங்க இங்கேயே இருங்க, நான் என்னென்ன போய் சவுண்டு கேட்கிற இடத்துல பாத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போய் பார்த்தா அங்க சுமதியை கட்டி வச்சிருக்காங்க.
கட்டெல்லாம் அவுத்துட்டு நீங்க யாருமா அப்படின்னு கேக்குறாரு. என் பேரு சுமதி, நான் துரையை காதலிச்சு அதனால இங்க கடத்தி கொண்டு வந்துட்டாங்க, அவன் கெடுத்துட்டான் அப்படிங்கிற விஷயத்தை எல்லாமே சுமதி சொல்றாங்க. உடனே சுமதியும் கூட்டிட்டு வெளியே வர்றாங்க. பார்த்தா அங்க தமிழை காணா, எங்க போனாங்கன்னு தெரியல. ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு அப்படின்னு உடனே தமிழ் வந்து அழுகுற சவுண்டு கேக்குது. ஒரு ரவுடி பையன் தமிழை கீழே தள்ளி விடுறதுக்கு பார்த்துட்டு பயங்கர ஷாக் ஆயிராங்க. ஃப்ரெண்ட் அப்படின்னு சத்தம் போடுறாரு ஆதி. அழுதுட்டே இருக்காங்க தமிழ். இங்க பாருடா, ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சுன்னு வச்சுக்கோ, இந்த புள்ளைய தூக்கி கீழே போட்டுருவேன் அப்படின்னு சொல்றாங்க. வேணா வேணா, நான் இங்கேயே நிக்கிறேன், அவளை ஒன்னும் பண்ணிராதா அப்படின்னு சொல்றாரு ஆதி. நீ சொல்றதெல்லாம் என்னால நம்பலாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கீழே ஒரு செங்கல் இருக்கு. அந்த செங்கலை தூக்கி கரெக்டா அந்த ரவுடி மண்டையில போட்டோன்னே அவன் கீழே விழுந்துடுறான். தமிழை காப்பாத்திட்டு இப்படியாடா பண்ணுவ அப்படின்னு சொல்லி மிதி மிதின்னு அவனை மிதிச்சுட்டு அங்கிருந்து 3 பேர் வேக வேகமா வர்றாங்க. அடுத்தது கோயிலை காமிக்கிறாங்க. இந்த தாலி இதை வச்சிருக்காங்க, இதை வந்து உங்க பொண்ணு கிட்ட கொடுத்து கோயிலை சுத்தி வர சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. தனம் போன பின்னாடி அதான் சொல்றாங்க, இப்பயும் ஒன்னும் கெட்டு போகல, இப்ப மட்டும் நீ ஊன்னு சொல்லு, கேசவ கார்ல தான் வந்திருக்காரு, 30 செகண்ட் நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அழுதுகிட்டே பாரதி சொல்றாங்க, லதா உனக்கு இன்னுமே புரியல லதா, மாமனாருக்கு பண்ணி கொடுத்த சத்தியத்துக்காக மட்டும் நான் இதை செய்யல, இப்போ மத்த சொல்ல என்னால சொல்ல முடியாது, புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த இளநீ ஒண்ணு கொடுத்துருப்பாங்க, அதை கொண்டு வந்து கோயிலை சுத்திக்கிட்டு இருக்காங்க. பாரதி சுத்தி வந்துட்டு இருக்கும் போதே துரையை காமிக்கிறாங்க. திரு திருன்னு டென்ஷனா முழிச்சுக்கிட்டு இருக்காரு துரை. என்னடா இது மாப்பு ஏதோ ஆப்பு வைக்கிற மாதிரி முழிச்சிட்டு இருக்கிறானே, என்ன விஷயம் தெரியலையே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு மணி. அதுக்குள்ள நம்ம பாரதி வந்துடுறாங்க. பாரதியை அந்த யாக கூட்டத்தை சுத்தி வர சொல்றாங்க. அதுக்கப்புறம் உட்கார் பாரதி அப்படின்னு சொல்றாங்க. உட்காராம நின்னுட்டே இருக்காங்க. அட உட்காருமா அப்படின்னு சொல்றாங்க. மரகதம் உட்காரல. உடனே தனம் என்ன பண்றாங்கன்னா வா உட்காரு அப்படின்னு உட்கார வச்சுட்டு போறாங்க. அப்படியே ஒரு ரொமான்டிக்கா அந்த கூட்டிட்டு இருக்கிறாரு துரை. பாரதியை பார்த்து பாரதி அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அடுத்ததே நம்ம ஆதியை காமிக்கிறாங்க. சுமதியையும் பாப்பாவையும் கூட்டிட்டு வேகமா வண்டியில வந்துட்டு இருக்காரு. கேசவ் கோயில்ல செம்ம கடுப்புல இருக்காரு. உடனே ஆதிக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்காரு. ரீச் ஆக மாட்டேங்குது, எங்கடா போய் தொலைஞ்ச, இந்த ஆதியை தனியா விட்டது தப்பா போச்சு அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்காரு. குசு குசுன்னு துரை சொல்லிட்டு இருக்காரு. இங்க பாரு தெரியுமில்ல, தமிழ் இங்கதான் இருக்கிறா, ஏதாச்சும் பண்ணுன்னு வச்சுக்கோ அவளை போட்டு தள்ளிடுவேன் அப்படின்னு மிரட்டிட்டு இருக்காரு. அழுதுட்டு இருக்காங்க பயந்துகிட்டே பாரதி. அடுத்ததே நம்ம லதா வந்து கேசவ கிட்ட போய் நின்னுட்டு சொல்லிட்டு இருக்காங்க, எனக்கு என்னமோ தெரியல, இவ ஏதோ பயந்துட்டு இருக்க மாதிரி இருக்கு, யாருக்கோ பயப்படுறா அது மட்டும் தெரியுது. பாரதி கிட்ட தமிழ் எங்கேன்னு கேட்டா அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்கேன்னு வேற சொல்றா. ஆனா யாரோ பார்த்து பயப்படுறா. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நான் நோட்டீஸ் பண்ணேன், துரை பாரதியை பார்த்து முறைக்கிறான், பாரதி வந்து துரையை பார்த்து பயந்துட்டு இருக்கா, எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொன்னோடனே கேசவன் சொல்றாரு, நீ உண்மையா தான் சொல்றியா? ஏன்னா நேத்து நைட் இருந்து ஆதியை காணோம், ஆதி இந்த கல்யாணத்துக்கு வந்துருவான்னு சொன்னனாலதான் நானும் வந்தேன், நீ சொல்றத பார்த்தா சந்தேகமா இருக்கு, இப்போ ஆதியும் காணோம் தமிழையும் காணோம், நீ என்ன பண்ற தெரியுமா, பாரதியோட அவங்க அம்மாவோட போன் நம்பர் இருக்கா? இருக்கு கேசவன் கிட்ட. அப்போ உடனே அவங்களுக்கு கால் பண்ணி அங்க தமிழ் இருக்காளான்னு கேளு. ஓகே கேசவா அப்படின்னு சொல்லிட்டு போன் பண்றாங்க. 2 ரிங் போகுது, ஃபுல் ரிங் போகுது, எடுக்கல. மூணாவது தடவை இவங்க கால் பண்ண போகும்போது சுவிட்ச் ஆஃப் ஆயிருது. என்ன கேசவ் இது, 2 தடவை ஃபுல் ரிங் போச்சு, இப்ப என்னன்னா சுவிட்ச் ஆஃப் ஆயிருச்சு. துரையோட போனுக்கு ஒரு கால் வருது. எங்க போன் அடிக்குதுங்க அப்படின்னு மரகதம் சொல்றாங்க. இவர் பெரிய IAS, சும்மா விடாம போன் வந்துகிட்டே இருக்குது, போனை முதல்ல கட் பண்ணு அப்படின்னு சொல்லிடுறாரு ரத்னம். மரகதம் தனத்துக்கிட்ட சொல்றாங்க, ஏ தனா, இவன் ஏன்டி இப்படி முகத்தை வச்சுட்டு உட்காந்துருக்கா, பாக்குறவங்க என்னடி நினைப்பாங்க, உன்னோட திமிரு அடங்காதுன்னு நினைப்பாங்க, நீ கொஞ்சம் சும்மா இருமா. துரை குசு குசுன்னு மணியை மாமா இங்க வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. என்னடா ஏதாச்சும் பிரச்சனையா இப்படி முகத்தை வச்சுட்டு இருக்கிற? மாமா பிளீஸ் மாமா, நான் போன் பேசியே ஆகணும், அக்காட்ட சொல்லி கொஞ்சம் போனை வாங்கி கொடுங்க அப்பா கிட்ட இருந்து அப்படிங்கிறாங்க. டே இப்பவும் சொல்றேன், ஏதாச்சும் பிரச்சனைன்னா எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு நான் போய்கிட்டே இருப்பேன், ஏதாச்சும் பிரச்சனையா சொல்லுடா. சூ மாமா அதெல்லாம் ஒண்ணு இல்ல, நீ போனை மட்டும் வாங்கி கொடு அக்காட்ட சொல்லி. சரி இரு அப்படின்னு சொல்லிட்டு தனம் அவன் ஏதோ முக்கியமான கால் பேசணுமாமா, கொஞ்சம் உங்க அப்பாட்ட இருந்து போனை வாங்கி தரியா? அவன் தாலி கட்ட நேரத்துல என்னங்க முக்கியமான கால் இருக்கு, அதெல்லாம் அப்புறம் பேசிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க தனம். அதுக்கப்புறம் குருக்கள் என்ன சொல்றாங்கன்னா, தாலி எல்லாத்துக்கிட்டையும் கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. தனமும் போய் எல்லாத்துக்கிட்டே தாலியா ஆசீர்வாதம் வாங்கிட்டு வர்றாங்க. தாலி எடுத்துட்டு கட்டுறதுக்கு ரெடியா இருக்காரு துரை. அந்த தாலியை பார்த்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க பாரதி. இதோட இந்த எபிசோட் முடியுது.